நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மேஷம் ராசி. மேஷம் ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்குது. இப்படி தான் இருப்பீங்க, உங்களுடைய குணநலன்கள் இப்படி தான் இருக்கும், நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களையும் கடவுள் படைத்திருக்கிறார். அப்படி கடவுள் படைத்த குணம் உங்களுக்கு எப்படி தான் இருக்கும், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக எப்படி அமைத்து கொள்ளலாம், இது தெரிந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டு சொல்லலாம். அப்படி கடவுள் படைத்த அந்த குணம்தான் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, மிக முக்கியமாக எந்த தேதி எந்த தேதியில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ், ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். மேஷம் ராசி. உங்களுடைய மேஷம் ராசி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் இருப்பதால் பொதுவாகவே முன் கோபமும் அதிக பாசமும் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். உங்களுடைய ராசி ஒரு நெருப்பு ராசி அப்படின்றதுனால மேஷம் ராசிக்கார ஆண்கள் சற்று சூடாகவே இருப்பீங்க. பேச்சிலையும் சரி செயல்லையும் சரி மற்றவர்களை தெறிக்க விடுவீங்க. அன்புக்கு கட்டுப்படும் நீங்க சூடான இரும்பில் தண்ணீர் தெளித்தது போல குளிர்ந்து விடுவது சகஜம்தான். மேஷம் ராசிக்கார ஆண்கள் ஒரு குழந்தையை போன்றவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எதையும் எதிர்பார்க்க மாட்டீங்க. பெண்களிடம் மிகுந்த பாசத்தையும் பாதுகாப்பையும் மட்டும் எதிர்பார்ப்பீங்க. நீங்க படிப்பில் அல்லது வேலையில புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வத்தோடையும் அறிவோடையும் சுறுசுறுப்போடையும் இருப்பீங்க. தன்மான வெறி உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அதீத நம்பிக்கை, முரட்டு கோபம், அசட்டு துணிச்சல் கொண்டவங்க தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்க. லட்சிய பற்று உடையவங்க என்றே சொல்லலாம். லட்சியவாதிகள், இப்படிதான் வாழ வேண்டும் அப்படின்ட்டு ஒரு கொள்கையோட வாழக்கூடியவர்கள் தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்க. பணம், பதவி, அந்தஸ்து, அதிகாரம் இதற்காக ஒருபோதும் வளைந்து கொடுக்க மாட்டீங்க. இதனால சிலர் உங்களை பிழைக்க தெரியாதவர் அப்படின்ட்டு கூட ஏளனமா பேசுவாங்க. பல கண்டங்களோடு போராடி வாழ்க்கையை புரிந்து கொண்டு நீங்க வாழ தொடங்கும் போது உங்களுடைய வாழ்நாளில் பாதி கடந்துடும். லட்சியவாதிகளாக வாழ்க்கையை அணுகும் நீங்க ஏதேனும் ஒன்று சரியில்லை அப்படின்ட்டு தெரிந்ததுன்னா உடனே மாற்ற முயற்சிப்பீங்க. இதனால பலருடைய பகையை சம்பாதிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. குறைகளோடு கூடிய வாழ்க்கையை, தொழிலை, மனிதர்களை உங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டு மற்றவர்களை அட்ஜஸ்ட் செய்து கொண்டு வாழ்வது உங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. சில காலம் உங்களுக்கு முடியும் வர முயற்சி செய்வீங்க. முயற்சி வெற்றியில முடியலை அப்படின்னா வேறொரு முயற்சி செய்து அதை வெற்றியில முடிக்க பார்ப்பீங்க. முயற்சியை மட்டும் ஒருபோதும் நீங்க கைவிடவே மாட்டீங்க. ஊரோடு ஒத்து வாழ தெரியாதவர் என்று கூட சொல்லலாம். நியாய தர்மம் பேசிய வாழ்க்கையை கழித்திடுவீங்க. ஆனால் உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை வசதிகளை எப்போவும் ஒருபோதும் நீங்க குறைத்து கொள்ளவே மாட்டீங்க. மேஷ ராசிக்கு பத்து பதினொன்றாம் இடத்தின் அதிபதியாக சனி பகவான் இருப்பதால எதையும் வேகமாக தூக்கி எறியும் சுபாவம் உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கின்றது. இதுதான் கடவுள் படைத்த மிக முக்கிய குணம். உறவுகளையும் வேலைகளையும் நீங்க விரைவில் வெறுத்து ஒதுக்கினாலும் உங்களுக்கு புது புது உறவும் நட்பும் வேலையும் எப்பவும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீங்க தினமும் இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற நம்பிக்கையில புதிய வாழ்வு வாழவே விரும்புவீங்க. மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வேலை மற்றும் நட்பு போலவே திருமணத்திலையும் கட்டுப்பாடு வைக்க மாட்டீங்க. மனைவி தன் எதிர்பார்ப்பின்படி இல்லைன்னா உடனே அவரை விட்டு விலகவும் ஒருபோதும் தயங்க மாட்டீங்க. பிள்ளைகள் சரியில்லை என்று தோன்றினால் கூட அவர்களை விட்டும் விலகிட தயாரா இருப்பீங்க. தாய், தந்தை, சகோதரர், நண்பர், உறவினர் யாரா இருந்தாலும் உங்ககிட்ட கருத்து முரண்பாடு ஏற்பட்டா யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க என்று பாடியவாறு அவர்களை விட்டு சட்டுன்னு விலகிடுவீங்க. எல்லோரிடமும் இதே கதை தான். உற்சாகத்தின் ஊற்றாக திகழக்கூடிய நீங்க எப்பவுமே உங்களை சுற்றி பத்து பேர் இருக்கும் வகையில புதிய விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பீங்க. மந்தமாக சோம்பேறியாக இருப்பவர்களை பார்த்தா உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுன்னே சொல்லலாம். அப்படி மந்த புத்தியும் செயல்பாடும் உள்ளவர்களோடு நீங்க சேரவே மாட்டீங்க. சில வேளைகள்ல உங்களுக்கு புத்திமதி சொல்லியே ஓய்ந்து போவாங்க சிலர். ஓடும் பஸ்ல ஏறுவது, பஸ் ஓடிக்கொண்டிருக்கும் போதே அதிலிருந்து இறங்குவது போன்ற வீரதீர சாகச செயல்களை செய்வது உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். ஆனா அதுவே உங்களுக்கு மிக பெரும் பிரச்சனையை கொடுக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வினோத குணம் படைத்தவர் என்று கூட சொல்லலாம். காதலிக்கும் போது கூட அரசியல் பேசுவீங்க. இதுதான் கடவுள் படைத்த குணத்திலேயே ரொம்ப மோசமான குணம்னு சொல்லலாம். அரசியல் பேசி கொண்டிருக்கும் போது காதல் விஷயங்களை பற்றி பேசுவீங்க. எதை பேசினாலும் சுவைபட பேசுவீங்க, மாறுபட்ட நோக்கில் பேசுவீங்க. ஆனா மாறிக்கொண்டே இருக்கும் உங்களுடைய பேச்சும் விவாதமும் கூட பழகுவோருக்கு சில சமயத்துல தர்ம சங்கடத்தையே ஏற்படுத்திடும். ஆகையால பார்த்து பேசுங்க. தீவிரமாக ஒன்றை விவாதித்து கொண்டிருக்கும் போது அதோட தொடர்புடைய சினிமா விஷயத்தையோ அல்லது தன் வீட்டருகே நடந்த ஒன்றை பற்றியோ எடுத்து சொல்வீங்க. இது என்ன பிரமாதம், இவ்வளவுதான் இது அப்படின்றது போல நீங்க சொல்லி முடிச்சிடுவீங்க. தனக்கு தெரிந்த பல துறை சார்ந்த விஷயங்களை ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு படுத்தி பேசுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. எல்லாவற்றிலும் ஏதேனும் ஒன்றை வித்தியாசப்படுத்தி பேசுவீங்க.
உடன் இருப்பவர்களுக்கு தர்ம சங்கடம் இது ஏற்படுத்தும். மாறியது நெஞ்சம் மாற்றியவர் யாரோ. நட்பு, காதல், பழக்கம் போன்றவை முறியும் போது மிகவும் கவலைப்படும் நீங்க வெகு விரைவில் அடுத்த நண்பர், அடுத்த காதலி அப்படின்னுட்டு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வாழ்க்கையை சுவாரஸ்யமாக எடுத்துக்கொண்டு நகர்ந்து வந்துடுவீங்க. இதனால் உங்களுக்கு அறுபது வயதிலையும் புதிய காதலிகள் கிடைத்து கொண்டிருப்பாங்க. மேஷம் அப்படின்றதே குழந்தை தான். எனவே யார் தன்னை தூக்கி கொஞ்சினாலும் அவர்களிடம் அன்பாக இருக்கும் குழந்தை போல மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தன்னை வெறுத்த அல்லது வஞ்சித்த உறவுகளையெல்லாம் மறந்துட்டு புதிய உறவுகளோடு இணைந்துடுவீங்க. யாரிடமும் கோபித்து கொண்டு பேசாமல் இருப்பது, வைராக்கியமாக இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுன்னே சொல்லலாம். உங்களிடம் பேசுகின்ற பழகுகின்ற எல்லோரும் உங்களுக்கு நல்லவர் தான். ஏன்னா அப்படிதான் நீங்கள், அப்படிதான் உங்களுடைய குணம் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கின்றது. யாரிடம் பழகினாலும் அவங்களுக்கு நேர்மையாக, அவங்களுக்கு நன்மை அளிப்பவராகத்தான் இருப்பீங்க. ஹார்ட் டு ஹார்ட் என்பார்களே, அப்படிதான் பழகுவீங்க. ஈருடல் ஓர் உயிர் என்பதெல்லாம் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தான், உங்களுக்காக சொல்லி வைத்ததுன்னு தான் சொல்லலாம். சும்மா ஏனோ தானோ அப்படின்னுட்டு ஒப்புக்கெல்லாம் பழக மாட்டீங்க, ஒப்புக்கெல்லாம் பேச மாட்டீங்க. பழக்கத்தில் ஒரு உண்மை இருக்கும், பேச்சில் ஒரு நேர்மை இருக்கும். பிடிக்கலை அப்படின்னா பதவி, பணம், அந்தஸ்து அப்படின்ட்டுலாம் எதையும் பார்க்காம தூக்கி எறிந்துட்டு வந்துட்டே இருப்பீங்க. அது மத்திய அமைச்சர் மகனாவே இருந்தாலும் ஒரே ஒரு குட் பை தான். No more contact with him என்பதில் உறுதியாக இருப்பீங்க. முதலாளியிடம் ரொம்ப ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள் தான் மேஷம் ராசியில் பிறந்த நீங்க. யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. தன்னை யாரும் ஏமாற்றினாலும் அவற்றை கண்டு பெருசாக கோபப்பட மாட்டீங்க. மாறாக மிகவும் வருத்தப்படுவீங்க. அவங்கள விட்டு விலகிடுவீங்க. அவங்களுடைய நட்புக்காக வருந்துவீங்க, இவங்கூடையா இவ்வளோ நாள் பழகினோம் அப்படின்ற மாதிரி. பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்களாகிய நீங்க யாரையும் சபிப்பதோ திட்டுவதோ கிடையாது. துரோகம் அப்படின்றது உங்களுடைய அகராதியில இருக்காது அப்படின்றதுனால நீங்க எப்பவுமே நம்பியவருக்கு விசுவாசமாகவே இருப்பீங்க. போலியாக நடித்து காசு பறிப்பதோ காதலிப்பதோ உங்ககிட்ட சுத்தமா இருக்காது. தன்னுடைய மனதுக்கு நேர்மையானவராகவே எப்போதும் இருப்பீங்க. சனி சுக்கிரன் இவங்க ராசியோடு உங்களுடைய ராசியோடு சம்பந்தப்பட்டு இருந்தா உங்களுடைய ராசியில உச்சம் பெறும்போது நீங்கள் இயல்பான குணத்திலிருந்து சிறிது மாறுவீங்க. பெரிய அளவில் மாற்றம் இருக்காது. சாதி மதங்களெல்லாம் நீங்க பெருசா பார்க்கவே மாட்டீங்க. அந்தஸ்து பார்த்து பழக மாட்டீங்க. அப்படின்றதுனால உங்களுக்கு கீழ்நிலை மேல்நிலை என்று அனைத்து மட்டத்திலையும் நண்பர்கள் இருப்பாங்க. காதலியை கூட அந்தஸ்து பார்த்து தேட மாட்டீங்க. தன்னுடைய நண்பர் அல்லது காதலி என யாரா இருந்தாலும் அந்தஸ்து பார்க்காம ஒரே தரத்துல வைத்து தான் பழகுவீங்க. இதனால ஏழை நண்பர்கள் மகிழ்ச்சி அடைந்தாலும் பணக்கார நண்பர்கள் சங்கடத்துக்கு உள்ளாகி சில நேரங்கள்ல விலகுவதும் உண்டு. அவர்களுடைய அந்த விலகலை நினைத்து நீங்க கவலைப்படவும் மாட்டீங்க. ஏன்னா நான் நேர் வழியில போறேன், யாரு நம்மளை விட்டு விலகினா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தூக்கி எறிந்துட்டு வந்துட்டே இருப்பீங்க. இதுதான் உங்களுக்கு கடவுள் படைத்த குணத்தில் இருக்கக்கூடிய மிக பெரும் பலமான குணம்னே சொல்லலாம். நீங்க ஒரு பாசிட்டிவ் சிந்தனை உள்ளவர்கள். அதனால உங்களை சுற்றி இருப்பவர்களையும் ரொம்பவே சந்தோஷமாக வைத்திருப்பீங்க. ஜாதி, மதம், இன, மொழி என்ற கட்டுப்பாட்டுக்குள் உங்களை ஒடுக்கி கொள்ள மாட்டீங்க. இந்த இடம் இல்லைனா இன்னொரு இடம், இந்த ஊர் இல்லைனா இன்னொரு ஊர், இன்னொரு நாடு என்று தன்னுடைய சிந்தனையை விரிவாக்கி கொண்டே போவீங்க. அதே போல எந்த ஊருக்கும் சென்று பிழைக்கலாம், எந்த நாட்டு பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அப்படி போகவும் செய்வீங்க. நீங்க எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கும் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் நிச்சயம் கிடைப்பாங்க. நீங்க ஒரு சர்வதேச குடிமகன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கையில் நம்பிக்கை உடையவர்கள் நீங்கள். மேஷம் ராசிக்காரரை காதலிக்கும் பெண்கள், நானே இந்த உலகத்தின் தலை சிறந்த பெண், எனக்கு நிகரான குணவதி உலகில் யாரும் வேறு யாரும் இல்லை என்பதை அடிக்கடி உங்ககிட்ட உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு மிகச் சிறந்தவர்களை மட்டும்தான் பிடிக்கும். உங்களுக்கு உடல் ரீதியான காதலை விட மன ரீதியான காதலே ரொம்ப பிடிக்கும். உங்களை ஒரு ரொமான்டிக் ஹீரோ என்று சொல்லலாம். காதலை வெவ்வேறு விதங்களில் வெளிப்படுத்துவது உங்களுக்கு பிடித்த விஷயம். கேலி கிண்டல் உங்களுக்கு ஆகாது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு தான் என்ற அகந்தை சற்று தாராளம்னே சொல்லலாம். நீங்க ஈகோ நிரம்பியவர்கள் அப்படின்றதுனால சில நேரங்களில் ரொம்பவே மற்றவர்களுடைய மனதை கஷ்டப்படுத்திடுவீங்க. ஓட்டுவது, கலாய்ப்பது, கிண்டல், கேலி என்பதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள். தன்னை மட்டுமல்ல, தான் விரும்பும் அல்லது மதிக்கும் யாரையும் எவரையும் கேலி செய்யக்கூடாது. அது உங்களுக்கு கொஞ்சமும் பிடிக்காது. தன் நண்பர்களின் கௌரவம் காப்பாற்றப்பட வேண்டும் அப்படின்றதுல ரொம்பவே கவனமாக இருப்பீங்க. தான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாருக்கும் எதற்கும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. மேஷம் ராசிக்காரர் ஆண்கள் தான் வாங்கிய சட்டை போல இன்னொருவர் வாங்கிட்டா அந்த சட்டையை யாருக்காவது கொடுத்துடுவீங்க. அதை அவர் போட மாட்டார். அதாவது மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் போட மாட்டீங்க. தான் எப்போதும் எதிலையும் முதலாவதாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. தனித்து தெரிய வேண்டும் அப்படின்ட்டு விரும்புவீங்க. டிராஃபிக்கில் மாட்டிக்கொண்டா கூட முதலாவதாக டைவர்ஷன் எடுப்பவர் நீங்களாக தான் இருக்கும். எல்லோரும் கால் மணி நேரம் காத்து கிடப்பாங்க. நீங்க அங்கு வந்ததும் வேறு ஒரு ரூட்டை கண்டுபிடித்து சந்து பொந்துக்குள்ளார போய் நினைத்த இடத்திற்கு முதல் ஆளாக போயிடுவீங்க. மற்றவரை பின்பற்றுவதை விட தான் புதிய தடம் அமைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. தன்னை பலர் பின்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு ஆசைப்படுவீங்க. அதற்கான தகுதியும் துணிவும் திறமையும் நிச்சயம் உங்ககிட்ட இருக்கின்றது. இதுதான் கடவுள் படைத்த குணம். மற்றவர்கள் ஒரு காரியம் செய்யலாம் என்று யோசித்து முடிவெடுப்பதற்குள்ளார துணிந்து அதை நீங்கள் செய்தே முடித்துடுவீங்க. முரட்டு துணிச்சலும் அவசர புத்தியும் உங்களிடம் நிறைய இருக்கின்றது. உங்களை சிம்ம ராசிக்காரர் மட்டுமே கொஞ்சம் அடக்கி வைக்க முடியும். மேஷமும் சிம்மமும் சரி ஜோடி என்று சொல்லலாம். சரி ஜோடி. அதாவது சிம்ம ராசிக்காரர்களுடன் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். தோல்வி நிலையென நினைத்தா தோல்வி அப்படின்றது மேஷம் ராசிக்காரர் உங்களுக்கு பிடிக்காத விஷயம். நீங்க பெரும்பாலும் விளையாட்டுகளில் கலந்து கொள்ள மாட்டீங்க. மற்றவர்கள் விளையாடுவதை வேடிக்கை பார்ப்பீங்க. தான் வெற்றி பெறக்கூடிய துறைகளையே தேர்ந்தெடுப்பீங்க. வெற்றிக்காக முழு மூச்சாக பாடுபடுவீங்க. இரவு பகல் பார்க்காமல் உழைப்பீங்க. அனைவரிடமும் அன்பாக நேர்மையாக பழகுவீங்க. மனதில் பட்டதை பட்டுன்னு சொல்லிடுவீங்க. உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேச பழக மாட்டீங்க. முகஸ்துதியெல்லாம் பாட மாட்டீங்க. முகத்துக்கு நேராக பேசிடுவீங்க. மேஷம் ராசிக்காரர்களுடன் இருப்பவர்கள் நண்பரானாலும் சரி, காதலியானாலும் சரி, நீங்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கையை மேஷம் ராசிக்காரர்கள் மூலமாக வாழ்வீங்க. உங்களுக்கு பிடித்தவையே நண்பருக்கும் பிடிக்க வேண்டும். உங்களுக்கு பிடிக்காதவை உங்களுடைய நண்பருக்கும் காதலிக்கும் மனைவிக்கும் பிடிக்கக்கூடாது அப்படின்றதுல நீங்க ரொம்பவே கவனமா இருப்பீங்க. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளுக்குள் பயம் இருக்கும். அஞ்சுவது அரியார் தொழில் என்ற வள்ளுவருடைய வாக்குக்கு இணங்க நீங்க தவறான அதாவது தவறானவர்களை கண்டு விலகுவீங்க. யார் ஒருவர் தப்பு செய்கிறாரோ அவரை விட்டு விலகி வந்துடுவீங்க. அவங்க கிட்ட பேசுவதை கூட தவிர்ப்பீங்க. யாரை பற்றியுமே அதாவது மற்றவர்கள்கிட்ட மோசமான தவறாக பேச மாட்டீங்க. இவர் அப்படி அவரு இப்படி அப்படின்ற மாதிரிலாம் சபிக்கவும் மாட்டீங்க. அவருக்கு ஒரு நியாயம் உண்டு அப்படின்றதை எடுத்து சொல்வீங்க. தலைகணம் பிடித்தவர்கள் நீங்கள். சில நேரங்களில் தலைகணம் பிடித்து ஆடுவீங்க. ஆனாலும் உங்களை பற்றி தவறான அபிப்பிராயங்கள் ஊருக்குள்ளார இருந்தாலும் அதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டீங்க. நான் செய்கிறது தான் சரி அப்படின்ற ஒரு நோக்கம் உங்களுக்குள்ளார எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தன்மானமும் கொள்கை பற்றுமே அழியா சொத்துக்கள். பொதுவாகவே வீடு, வயல், இடம், கார், பங்களா, தொழிற்சாலை போன்ற சொத்துக்கள் எல்லாம் இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் விரும்ப மாட்டீங்க பெருசா. அப்படியே விரும்பினாலும் அவையெல்லாம் இருந்தாலும் பெருசா லாபம் இருக்காது. தன் வருமானத்தில் சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வமாக இருப்பீங்க. பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும், எப்படி மிச்சம் பிடிக்க வேண்டும் என்று பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஆனால் அத்தனையும் ஊருக்கு தான் உபதேசம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் பெருசாக பின்பற்ற மாட்டீங்க. உங்களது யோசனையை கேட்பவர் பிழைத்து கொள்ளலாம். பணம் நிலை இல்லாதது அப்படின்ட்டு தத்துவம் பேசிய இளமையை கழித்து விடுவீங்க. நமக்கு வேண்டிய வசதிகளெல்லாம் எங்கிருந்தோ கடவுள் நமக்கு கொண்டு வந்து தருவார் அப்படின்றத நினைத்து கொண்டே காலத்தை கழிப்பீங்க. பணத்தை சேமிக்காமல் தவறு செய்து விட்டோமோ என்று நீங்கள் நினைக்கும் போது நீங்க செய்தது சரிதான் என்பது போல உங்களால் பலனடைந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. ஆனா நீங்க கீழ் மட்டத்தில் இருப்பீங்க. வேலை மாறிக்கொண்டே இருந்ததால முதிய வயதில் உங்களுக்கு பென்ஷன் இருக்காது. சுய தொழிலை லாப நோக்கம் இல்லாம நடத்தியதால பெரும்பாலும் வங்கியிலையும் நீங்க உங்களுடைய கணக்குல பணம் இருக்காது.
ஆனாலும் நீங்கள் தன்னுடைய வாழ்நாளில் பல நல்ல உள்ளங்களை சம்பாதித்து வைத்திருப்பீங்க. மற்றபடி பெருசாக சொத்துக்கள் அப்படின்ட்டு இருக்காது. எப்பேற்பட்ட துன்பங்கள் நேர்ந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இறை வழிபாடு. கடவுள் படைத்த இந்த குணத்தில் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். எந்தவித மன சஞ்சலங்கள் இல்லாமல் முழு மனதோடு இறை வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா எல்லாம் நன்மைக்கே என்பது போல நடக்கும். கடவுள் படைத்த இந்த குணங்களில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷம் ராசிக்காரர்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ இது நிச்சயம் கண்டிப்பாக உதவும் என்றுதான் சொல்ல வேண்டும். மற்ற ராசிக்காரர்களை விட மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தனிச்சிறப்பு, தனித்திறமை எல்லாமே இருக்கின்றது. யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு அதிகமாகவே அடிக்கும் அப்படின்றதும் கடவுள் படைத்த குணம். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையாகட்டும், உங்களுடைய பிள்ளைகளாகட்டும் உங்களுக்கு ஏற்றார் போல இருப்பாங்க. நீங்கள் சிறப்பான ஒரு வாழ்வை வாழ்வீங்க. பண பிரச்சனைகளெல்லாம் ஒரு சமயத்தில் தீர்ந்துடும். கடன் பிரச்சனைகளெல்லாம் விலகிடும். அருமையான ஒரு வாழ்க்கையை நிச்சயம் நீங்கள் வாழ்வீங்க. இதுதான் கடவுள் படைத்த குணம். உங்களுக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும்.